என்னது, நம்ம இந்தியன் கவர்மெண்ட் பண்ண தப்புனால பாகிஸ்தான் கிட்ட ஒரு சில போர் விமானங்களை இழந்துட்டோமா? ஆமாங்க, இப்படிதாங்க இப்போ ஒரு சில பேர் உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்தோனேசியால உள்ள நம்மளோட நேவி ஆபீசரான சிவகுமார் அவர்கள் பேசியிருக்கிற ஒரு கருத்து பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்குங்க. அங்க நடந்த ஒரு கருத்தரங்கத்துல அவர் பேசும்போது என்ன ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து எங்களோட போர் விமானங்களை நிறைய சுட்டு வீழ்த்திட்டோம், எங்களோட போர் விமானங்களை அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே அவங்க சொல்ற மாதிரி நாங்க பாகிஸ்தான் கிட்ட அந்த அளவுக்கு அதிகமான போர் விமானங்கள்லாம் இழக்கவே இல்லை. நாங்க பாகிஸ்தான் கிட்ட ஒரு சில போர் விமானங்களை இழந்திருக்கலாம். இதுக்கு கூட காரணம் என்ன அப்படின்னா, நாங்க வந்து ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் ராணுவத்தை டார்கெட் பண்ணவே இல்லை. ஏன்னா எங்களுக்கு அதுக்கு கவர்மெண்ட் வந்து பெர்மிஷன் கொடுக்கல. நாங்க வந்து பாகிஸ்தான்ல உள்ள பயங்கரவாத அமைப்புகள் மேல மட்டும்தான் டார்கெட் பண்ணோம். அதனால அந்த ஒரு சமயத்துல நாங்க பாகிஸ்தான் ராணுவத்தை அட்டாக் பண்ண முடியாம போனனால எங்களுக்கு ஒரு சில இழப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கலாம். அந்த சமயத்துல ஒரு சில போர் விமானங்களை நாங்க இழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் இங்க உள்ள ஒரு சில பேரு தையா தக்கன்னு கூச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, இதை விட வேற ஆதாரம் என்ன வேணும்? ஒரு நேவி ஆபீசரே சொல்லிட்டாரு, இந்தியன் கவர்மெண்ட்னாலதான் நாங்க வந்து போர் விமானங்களை வந்து இழந்துட்டோம்னு சொல்லிட்டு. ஆனா இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க ஆபரேஷன் சிந்தூரை சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டோம், பாகிஸ்தானுக்கு எதிராக பெரிய சாதனையை வந்து பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு மாறு தட்டிட்டு இருக்காங்க. இப்ப ஒரு சில போர் விமானங்களை பாகிஸ்தான் கிட்ட இந்தியா இழந்திருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் இந்தியன் கவர்மெண்ட் தானே. இந்த ஒரு விஷயத்துக்கு இந்தியன் கவர்மெண்ட் பொறுப்பேற்றுக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேரு வழக்கம் போல உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு நம்மளோட இந்திய தூதரகம் என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நேவி ஆபீசர் சொன்ன கருத்தை வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு பிரசன்டேஷன் மூலமா நாங்க என்ன கன்வே பண்ண ட்ரை பண்ணோம் அப்படின்னா, பாகிஸ்தான் மாதிரி இந்தியா வந்து அந்த மாதிரி நாடு கிடையாது. அப்ப வந்து நம்ம பாகிஸ்தான் ராணுவத்தை டார்கெட் பண்ணவே இல்லை. அப்ப பாகிஸ்தானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எதையுமே நம்ம டார்கெட் பண்ணல. அந்த மாதிரி இருக்க சமயத்துல நம்மளுக்கு ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் பாகிஸ்தான் ராணுவம் நம்ம இந்தியா மேல தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணும்போது நம்ம எல்லா தாக்குதலையுமே முறியடிச்சு பாகிஸ்தான் உள்ள ஏர்பேஸ் 1 இல்ல 2 இல்ல மொத்தம் 10 ஏர்பேஸ் வரைக்கும் தாக்கி அழிச்சோம். இதே நம்மளோட இடத்த பாகிஸ்தானால தொட்டு கூட பார்க்க முடிஞ்சா? அந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு சரியான பதிலடி கொடுத்து பாடம் வந்து புகட்டியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக வெற்றி அடைஞ்சிருக்கோம். இந்த ஒரு விஷயத்த பொறுத்துக்க முடியாம இங்குள்ள ஒரு சில பேர் எப்படி இந்தியாவுக்கு நல்ல பேர் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நெகட்டிவா ப்ரொஜெக்ட் பண்ண வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னும் இது மாதிரி நிறைய ட்ரையை வந்து அவங்க பண்ணுவாங்க. என்னதான் அவங்க வந்து பண்ணாலும் உண்மையில இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்றதான் வந்து உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends. பாகிஸ்தான்ல பாகிஸ்தான் ராணுவம் தன்னிச்சையா வந்து செயல்படுவாங்க. ஆனா இந்தியால இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுட்டு தான் இந்திய ராணுவம் வந்து நடந்துக்குவாங்க. இந்த ஒரு கருத்தை தான் வந்து நாங்க சொல்ல ட்ரை பண்ணோம். ஆனா அந்த ஒரு கருத்து தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சு. இதை வந்து ஊடகங்களும் தப்பா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த விஷயத்துக்கு இந்திய தூதரகமே விளக்கம் வந்து கொடுத்துட்டாங்க. இப்ப இந்த விஷயத்துல ஒரு சில பேரு இந்தியாவுக்கு எதிராக உருட்டுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் சக்சஸ்ஃபுல்லா வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதை வந்து பார்க்கும்போது ஒரு சில பேருக்கு வைத்தறிச்சல் இருக்கதானே வந்து செய்யும். எப்படி இந்தியா இந்த விஷயத்த பண்ணாங்க, இந்தியாவுக்கு எதையாவது ஒரு நெகட்டிவ் இமேஜை தேடி கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் காத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது தான் ஏதாவது ஒரு சின்ன நியூஸ் வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து ஊதி பெருசாக்கி இதை வச்சு இந்தியாவுக்கு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து சுத்திட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னா, நம்ம மே 7ஆம் தேதி பாகிஸ்தான்ல உள்ள பயங்கரவாத அமைப்புகளை மட்டும்தான் டார்கெட் பண்ணோம்.